புளியஞ்சோலை போயிட்டுருக்கப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு கட்டடம் இருந்துச்சு. பழைய காலத்து கோயிலா இல்லை அரண்மனை மாதிரியா அந்த மாதிரி என்னன்னு தெரியல. சரி, அதனால் போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போனால் அங்கே பக்கத்தில் அந்த தோட்டத்துக்காரர் இருந்தார். அவர்கிட்டே கேட்டோம். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம், வாங்க.
வெள்ளைக்கார ஆட்சியில் நெல் களஞ்சியம்.
அது இப்போ எல்லாம் இதாக இடிஞ்சு போயிடுச்சு.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, அது பழுதடைஞ்சு போச்சு.
ஆ, எத்தனை வருஷம் இருக்குது கட்டி?
அது வந்து மூ
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அதெல்லாம் மூணு தலைமுறை ஆச்சு.
ஆ, மூணு முந்நூறு வருஷம் மேலே ஆயிடுச்சு.
இருக்கும்,
இப்போ பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க.
பராமரி
பராமரிப்பு இல்லை.
உள்ளே போக முடியுமாங்க?
ஆ, பூரா சீண்டாரம், செடி செத்தை.
உள்ள எல்லாம் சீன்றமாக இருக்கும்.
அதெல்லாம் உள்ளுக்கு போய் ஒன்றுமே கிடையாது.
உள்ளே போக முடியாதா?
செடி செத்தை
வெளியே இருந்து மட்டும் பார்க்குறது.
ஆ, பார்க்கலாம்.
அப்படி சுற்றி பார்க்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
முன்னாடி ஒரு காலத்தில் நம்ம இங்கேருந்து என்ன சொல்கிறோமோ அது எதிரொலிக்கும்.
பேசும்.
அப்படி எங்கேருந்து போய்
ஆமாம், நம்ம சத்தம் சவுண்டு விட்டோம்னா அதுக்கு சவுண்டு அப்படியே கேட்கும்.
நம்ம என்ன சவுண்டு வர்றோமோ அதே சவுண்டு எதிரொலிக்கும்.
உள்ளே இருந்து கேட்கும்.
ஆ, எதிரொலிக்கும்.
ஆ, அதில் எதிரொலிக்கும்.
சரிங்க சரிங்க. ஜமீன் இது மாதிரியா?
ஆமாம்,
ஆமாம், அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சியில்
ஆட்சி ஆட்சியில் அது அந்த நெல், சோளம்,
ஆ
சேரர் சோழர் பாண்டியர் மூணு பேர் வாழ்
கம்பு, அந்த தவசம்லாம் அதில் கொட்டுற மாதிரி களஞ்சியம், நெல் களஞ்சியம்.
ஆ
வாழ் நெல் களஞ்சியம்,
ம்,
சரிங்க.
நவதானியங்கள் சேமிக்கிற இடம்.
கவர்மெண்ட் இப்போ என்ன அது பண்ணல.
அது ஒன்றும் அதை பற்றி ஆட்சியமே ஒன்றுமே இல்லை.
ஸ்டெப் எடுக்கலை.
சரி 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 சரிங்க, போய் வீடியோ எடுத்துகிட்டு வரோம்.
அந்த ஸ்டெப் எடுத்து வேலை பார்க்கல. ம், ஆ பாருங்க
ஆ, பார்த்து போகணும்.
ஆ ஆ
கீழே.
இல்லை, இந்த பக்கம்லாம் போகலாம், இப்போ உள்ளே போயிடக்கூடாது.
ஆ உள்ளே உள்ளே போக போகலாமா இல்லை
ஆமாம், போகிறதுக்கு எது பூரா செடி செத்தை.
போகலாம்,
கீழே பார்த்து போகணும்?
ஆ, பூச்சி புழு இருக்கும்,
செடி சத்தையாக இருக்குது,
சரி சரி.
அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
பார்த்து உத்தார
ம், ஏன்னா புழங்காமல் கிடக்குல்ல, அதனால் பூச்சி புழு வரும், செடி செத்தை இருக்குது.
ஆ சரி. ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் சேர்ந்து. ஆனால் சுற்றி ரவுண்டு வரலாம்.
ஆ சரி. வயலுக்கு நடுவில் கட்டி வச்சுருக்காங்க. அப்பா, பெரிய கட்டடமாக இருக்குது. என்னடா வாசலே காணோம்.
ஃபுல்லாக தெரிய மாட்டேங்குதா? உள்ள
இது ஒரு ரூம், அது ஒரு ரூம், ரூம் தனித்தனியாக இருக்குது.
ஆமாம்
ஏய் ஆமாண்டா, செவுரு இருக்குல்ல குறுக்க.
ம், அது தனியாக அங்கிட்டு இருக்குது, இது தனியாக அங்கிட்டு இருக்குது.
ஆமாம். மாப்பிள்ள மாப்பு மாப்பு வச்சுட்டேன் ஆப்பு. மேலே மேலே வெயில மேலே அங்கே இல்லை.
பேய் பேய் பேய்.
அவ்வளோதாங்க. இந்த கட்டடம் தான் ரோட்லேருந்து பார்க்குறப்போ நல்லா பிரம்மாண்டமாக தெரிஞ்சிச்சு.
சும்மா அப்பா.
பக்கத்தில் வந்து பார்த்தா எல்லாம் பாழடைஞ்சு போய் ரொம்ப டேமேஜ் ஆகி போய் கிடக்குது. ஒழுங்காக பராமரிக்கலை. ஒரு அந்த காலத்தில் கட்டினா தானிய களஞ்சியம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா புளியஞ்சோலை பக்கத்து போனால் மறக்காமல் அந்த சைடு போய் பார்த்துட்டு வந்துடுங்க.